அறிவுலக விதை நெல்லே அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே. அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே. அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம்போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம்போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மூத்தவன் தொல்காப்பியனை முனிவர் திருவள்ளுவனை கூத்தனை நற்சாத்தனை செங்குட்டுவனின் தம்பியினை ஏட்டரசனான புகழேந்தி ஜெயங்கொண்டானை நாட்டரசன் கோட்டையிலே நடுகல்லாய் ஆகிவிட்ட பாட்டரசன் கம்பனோடு பரம்புமலை கபிலனை ஒரு கூட்டு வடிவாக்கி என்னை குழந்தை எனப் பெற்றவளே. ஈரமனம் கொண்டென்னை ஈர்த்தவளே சேர்த்தவளே ஓரவிழி பார்வையினால் ஒளி வெள்ளம் வார்த்தவளே, பாரதியை அவன் தாசன் பாவேந்தனை படைத்து என் வீரமிகு கவிதைக்கு வெள்ளோட்டம் பார்த்தவளே. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே. பணத்தை நினைத்ததில்லை, பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே நினைத்ததை நான் எழுதுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத் தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல பகைவன் தான் பொறுப்பென்பேன். ஊட்டு உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டுமழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம்.
ஊட்டு உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும் பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும். ஆனால் நம் முற்றத்தில் இந்தி என்னும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம்? எப்பக்கம் வரும் இந்தி, எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம். செருக்களத்தில் வெப்பத்தை மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே. வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பார்வை வீச்சுக்கள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாட்டினட ஓசைதோறும் பச்சை வயல் வெளிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் அணைப்பென்றில் ஊடுதோறும் உதிர்க்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடனமாதர் ஆடுதோறும் அணிகின்ற பாடல் சலங்கை தோறும் ஆம் என்ற அணுக்கள் தோறும் ஆரண துளுமு தமிழுக்கு ஊரண கிளம்புபவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் எனது உயிர் பாவையை விளங்குகின்றேன். பாராண்ட தென்தமிழ் நீ ஆன எனக்கெடு பகைவென்று கிளம்புகின்றேன். காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவர் என்னை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றும் வரை பேரழகு தமிழே என் மூச்சருவி வற்று வரை முணுமுணுப்பேன் உன்னையடி. காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவர் என்னை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றும் வரை பேரழகு தமிழே என் மூச்சு அருவி வற்று வரை முணுமுணுப்பேன் உன்னையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளை இருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமேகலை இருக்க பாலுக்கு உன் சுவை இருக்க பைந்தமிழே என் எழுது கோலுக்குள் நீ இருக்க குறையது. வணங்குகிறேன்.